ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்தில் நடக்க போகிற சீசனுக்காக பார்த்தீங்க அப்படின்னா சில அணிகள் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர்ஸை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்க ஆல்ரெடி வந்து அவங்க அணியில் எடுத்திருக்கக்கூடிய ஒரு சில வீரர்களுக்கு வந்து இன்ஜுரி ஆனாலோ, அப்படி இல்லைன்னா வந்து சில வீரர்கள் வந்து ஐபிஎல் வந்து வேணாம் அப்படின்னு வந்து தவிர்த்துட்டாங்களோ அப்படின்னாலோ அந்த பிளேயர்ஸுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா இன்னொரு பிளேயரை, அதாவது வந்து அன்சோல்டு லிஸ்ட்டில் இருக்க பிளேயர்ஸை வாங்கக்கூடிய ஒரு புதிய ரூலை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிசிசி வந்து அறிமுகப்படுத்துனாங்க. அதன்படி வந்து ஒரு ஐந்து அணிகள் வந்து அவங்களுடைய ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க யார் யார் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இப்போ இதில் முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஷர்துல் தாக்கூருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி வந்து கொடுத்துருக்காங்க. ஷர்துல் தாக்கூர்லாம் வந்து பேட்டிங்கும் நல்லா ஆடுவார், பவுலிங்கும் வந்து நல்லா போடுவார். அந்தளவுக்கு வந்து வேகம் இல்லை அப்படின்னாலுமே விக்கெட்ஸ் வந்து எடுப்பார். இருந்தாலுமே எந்த ஒரு அணியுமே பார்த்தீங்கன்னா ஷர்துல் தாக்கூரை ஏலத்தில் எடுப்பதற்கு வந்து முன் வரல. இத்தனைக்கும் அவர் வந்து சிஎஸ்கேல dhoni க்கு கீழே வந்து ஆடியிருக்காரு, நல்லா வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அப்படி இருந்துமே கூட சிஎஸ்கே வந்து வாய்ப்பு கொடுக்கல. ஆல்ரெடி அவர் வந்து இன்னும் ஒரு சில அணிகளுக்கு அணிகள்லையும் வந்து ஆடியிருக்காரு. அவங்களுமே பார்த்தீங்கன்னா பெருசாக வாய்ப்பு வந்து கொடுக்கல. ஆனால் இப்போ வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து ஒரு இந்தியன் பவுலர் இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வாங்கியிருக்காங்க. ஏன்னா வந்து நடராஜனை ஏலத்தில் வந்து விட்டுட்டாங்க. நம்ம சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து ரீட்டைன் வந்து பண்ணலை. ஆனால் வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து அதை பயன்படுத்திக்கிட்டு பத்து புள்ளி எழுபத்தஞ்சு கோடிக்கு வந்து நடராஜனை வந்து வாங்கிட்டாங்க. அதனால் ஒரு இந்திய பவுலர் தேவைன்னு சொல்லிட்டு நம்ம சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி வந்து ஷர்துல் தாக்கூர் வந்து வாங்கியிருக்காங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிருத்திவிஷாவை வந்து சிஎஸ்கே வந்து வாங்கியிருக்காங்க. பிருத்திவிஷாவை பொறுத்த வரைக்கும் வந்து அவரும் வந்து நல்ல ஒரு அதிரடியாக ஆடக்கூடிய ஒரு ஓப்பனிங் வீரர் தான். டெல்லியில் பல சீசன் வந்து ஆடியிருக்காரு. இருந்த போதிலுமே அவரை வந்து எந்த ஒரு அணியுமே பார்த்தீங்கன்னா ஏலத்தில் வந்து எடுக்கலை. காரணம் என்ன அப்படின்னா வெயிட்டு போட்டார், சரியாக வந்து ப்ராக்டிஸ் வரமாட்டார், டிசிப்ளினாக இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவரை வந்து எந்த ஒரு அணியுமே வந்து வாங்கலை. இப்போ சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா கான்வே வந்து விலகிற காரணத்தினால வந்து பிருத்திவிஷா வந்து வாங்கக்கூடிய ஒரு பிளானில் வந்து இருக்காங்களாம். ஜஸ்ட் மிஸ்ஸில் பார்த்தீங்கன்னா டேவிட் வார்னர் வந்து மிஸ் ஆயிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து எப்போதுமே சிஎஸ்கேவுக்கு வந்து ஆஸ்திரேலியன் ஓப்பனர்ஸ் வந்து நல்ல ஒரு வா பர்ஃபார்ம் வந்து கொடுப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இப்போ வார்னரா பிருத்திவிஷாவா அப்படின்னு பார்க்குறப்ப ரெண்டு பேருமே லிஸ்ட்டில் வச்சுருக்காங்க. பட் அதில் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியாக வந்து பிருத்திவிஷாவை தான் வந்து டிக் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பிருத்திவிஷாவை சிஎஸ்கே வந்து டிக் பண்ண காரணத்தினால ஆர்சிபி வந்து வார்னரை வந்து நாங்கள் வந்து வாங்கிக்கிறோம், அவங்க வந்து சிஎஸ்கே எடுக்கலைன்னா நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆர்சிபி அணியில் இப்போதைக்கு வந்து டீம் வந்து புது டீம் தான், நல்ல டீம் அப்படின்னாலுமே கூட ஆர்சிபி ஏலத்தில் வாங்கின ஃபில் சால்ட் வந்து இந்திய அணிக்கு எதிராக இங்கிலாந்து தொடரில் பார்த்தீங்கன்னா படு மோசமாக வந்து சொதப்பியிருக்காரு. அதேமாதிரி லிவிங்ஸ்டனையும் வந்து எடுத்திருக்காங்க. அவருமே வந்து பெருசாக வந்து பர்ஃபார்ம் வந்து பண்ணலை. அதனால் வந்து ஃபில் சால்ட் வந்து ஒரு வேளை ஆடலை, எதுவும் இன்ஜுரி ஆனார் அப்படின்னா நம்ம வார்னரை வந்து உள்ளே கொண்டு வரலாங்கிற ஒரு முடிவில் வந்து ஆர்சிபி வந்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கேகேஆர் வந்து ஜானி பேர்ஸ்டோ வந்து அவருக்கு வந்து இவங்க வந்து டிக் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா பேர்ஸ்டோவை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து நல்ல ஒரு அதிரடி ஆடக்கூடிய ஒரு ஓப்பனர் ஓப்பனிங் பேட்டர். இப்போதைக்கு வந்து கேகேஆர் வந்து ஃபில் சால்ட்டுக்கு பதிலாக டீகாக்கை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. டீகாக்கு நரேன் ரெண்டு பேர் தான் ஓப்பன் பண்ண போகிறாங்க. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இடது கை பேட்டர்ஸ் தான். இப்போ இதில் வந்து டிகாக் ஒருவேளை இன்ஜுரி ஆனார் அப்படின்னா வேறு ஒரு ஃபில் சால்ட்டுக்கு ஈக்குவலான ஒரு பிளேயரை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பேர்ஸ்டோவுக்கு வந்து அவங்க வந்து ஓகே பண்ணியிருக்காங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து கேன் வில்லியம்சனுக்கு ஒரு வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. வில்லியம்சன்லாம் வந்து என்னதான் வந்து கிரிக்கெட்டில் ஜாம்பவனாக இருந்தாலும் டெஸ்ட்டில் நல்லா ஆடினாலுமே கூட அவர் வந்து டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் அந்தளவுக்கு வந்து அதிரடி ஆடுறது கிடையாது. ரொம்ப ஸ்ட்ரைக் ரேட் கம்மியாக அவருக்கு இருக்கும். அதனால் எந்த ஒரு அணியுமே வந்து வாங்கலை. பட் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் இப்போ வந்து கேன் வில்லியம்சனுக்கு ஒரு வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. நன்றி.